சாமி, துலாம் ராசியின் பிறப்பின் ரகசியம்.
துலாம் அன்பர்கள் அனைவருமே இந்த உலகம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருது. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு வச்சுக்க, நல்லா வேலை செய்வாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் யாரை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கையில தூக்கி போட்டவர்கள் உங்கள் வீட்டில் வாசலில் வந்து நிற்பாங்க. சென்னையில செங்கல்பட்டு அருகில.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சார்.
சாமி, துலாம் ராசியின் பிறப்பின் ரகசியம்.
துலாம் ராசி, ராசிநாதன் சுக்கிரன் எட்டுக்குரியனாய 6ல் உச்சமடைகிறான். துலாம்னு வரும்போது டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, நம்ம பேசினே இருக்கிறோம். எப்பவுமே எதனா ரெஸ்ட் ரூம் போகணும், வெளியே போகணும், தண்ணி குடிக்கணும்னா நம்ம இங்கேருந்து எழுந்து போவோம். துலாம் பண்ணும்போது டக்குன்னு அவரை கேமராமேனை கூப்பிட்டு டிஷ்யூ பேப்பர்னு கேட்குறீங்க.
ம்
என்னடா அது டிஷ்யூ பேப்பர் கேட்குற? டிஷ்யூ பேப்பர் என்ன பண்ணுவோம், யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம். அதோட வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவோம். அப்போ துலாம் ராசியும் இந்த உலகத்தில் மனிதர்கள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடுறாங்கன்றது தான் இயற்கை சொல்லுது, வேற ஒன்றுமே இல்லை.
ஓ.
ஐயா துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க, அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. எந்த துறையில் இருந்தாலும் உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க, அந்த நிர்வாகம் உங்களை யூஸ் பண்ணிக்கும், அப்புறம் தூக்கி போட்டுருவோம். ஆனால் துலாத்துக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதா இந்த டிஷ்யூ பேப்பர் நம்மளுக்கு வந்து தகவலை சொல்லுது. ஏன்னா டிஷ்யூ பேப்பர் உங்களுக்கும் கொடுத்தாங்க, எனக்கும் இத்தனை வீடியோ பேசுகிறோம், கண்ணி வரைக்கும் டிஷ்யூ பேப்பர் வரல, எனக்கு சொட்டிங்கே ஆகலை.
ம்
அவர் மாட்டும் நான் கேட்கவே இல்லை, வந்து டிஷ்யூ பேப்பர் கொடுத்துட்டு போகிறார். அப்போ இது என்னத்துக்கு உதவும்? கையை துடைச்சிட்டு மூஞ்சை துடைச்சிட்டு தூக்கி போடுவோம். அப்போது துலாம் அன்பர்கள் அனைவருமே இந்த உலகம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருது அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை நம்மளுக்கு சயின்ஸ் சிம்பிளை காட்டிடுச்சு. அப்போ தூக்கி போட்ட மனிதர்கள் எங்க போய் நிற்பாங்க நியாயத்துக்காக? நீதிபதி வந்து யாருன்னா சனி, அட்வொகேட் யாருன்னா புதன். துலாத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு நிர்வாகத்தால் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவார்கள். வேலை முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், நான் இந்த நிர்வாகத்தில் இப்படி உழைச்சனே கடவுளே ஏன் எனக்கு இப்படி சோதனை தரேன் நினைக்கின்ற ஒரு ஒரு துலாம் ராசி அன்பர்களும், நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு வச்சுக்க, நல்லா வேலை செய்வாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. நான் சொல்லலை, ராசி சொல்லலை, நிமித்தம் சொல்லுது, சகுனம் சொல்லுது. அவங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக காசிக்கு போயிடணும். நீதிமான் சார், இங்கே எதனா கோயில் சொல்லுங்களா சார், நீங்கள் வந்து மெஜஸ்டிக்கு ஹைகோர்ட்லாம் போகாதீங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுங்க. அப்பீல் வந்து நீங்கள் இங்கே முடியலன்னா மறுபடியும் இன்னொரு இடத்துல அப்பீல் பண்ணிலாம் வேணாம், நேராக சுப்ரீம் கோர்ட்டு தான். காசினா சனி சார், அங்கே போயிடுங்க. உங்களை எத்தனை பேர் தூக்கி போட்டிருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்களை தூக்கி போட்டவர்கள் உங்களை தேடி வரவில்லை என்றால் அதற்கு நான் பொறுப்பு. ஏன்னா இயற்கை மேலே நான் சரணாகதியை நம்பிக்கை வச்சு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நான் இயற்கையை நம்புறேன், எனக்கு தெரியும் அது பொய் சொல்லாது, அது பொய் சொல்ல தெரியாது, அது சொல்லும் சில விஷயத்தை, அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். சார் காசி ஏன் இப்போ சொல்கிறேன்? காசி தான் சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய இடம். கேது சனிலாம் வந்து லக்னத்தோட சனி, லக்னத்தோட கேது, லக்னாதிபதி கூட சனி கேது தொடர்பு இருந்தால் காசி கண்டிப்பாக போவோம். இப்போ இந்த துலாம் ராசியில சனி வேற உச்சம் இயற்கையாகவே, நிச்சயமாக இவங்க காசிக்கு போய் ஆகணும். தூக்கி போட்ட எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு வாசலில் நிற்பாங்க. நிர்வாகம் ஆகட்டும், கணவன் ஆகட்டும், மனைவி ஆகட்டும், சார் நான் துளாராசி சார், என் பையன் என்கிட்ட பேசவே மாட்டேறான் சார், கல்யாணம் பண்ணி இதுலேருந்து பொண்டாட்டி பேச்சை கேட்குறான், மனவேதனையாக இருக்குது சார், எவ்வளோ உழைச்சேன் என் பையனுக்காக தெரியுமா, கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், நகையை வச்சு படிக்க வச்சேன், இன்னைக்கு என் மருமகள் பேச்சை கேட்குறேன், காசிக்கு போமா உன் பையன் அப்படியே மாறிடும். அவ்வளோ ரகசியங்கள் அடங்கிய இடம் காசி. இதில் டிஷ்யூ பேப்பர் வருது. துளாராசியில சனியை உச்சமாகுது. இந்த இயற்கையை ஈஸியாக நினைச்சிடக்கூடாது. அது எவ்வளோ பெரிய அப்பா, அவ்வளோ பெரிய தாத்பரியத்தை அடக்கி வச்சிருக்கு. நம்ம கூட எப்படி டிராவல் ஆகுது பாருங்க. காசிக்கு போயிட்டு வாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வர தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. அங்கே அதுக்கப்புறம் மேல்முறையீடெல்லாம் நமக்கு கிடையாது. ரிசல்ட்டு உண்டு துலாத்துக்கு. யாராக இருந்தாலும், மாணவர்கள் இருக்கீங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, ஸ்கூலில் எலெக்ஷன் வைக்கிறாங்க, நீங்கள் தோத்துட்டீங்க, இப்படி ஒரு துலாம் இருக்கும். நிர்வாகத்தில் எப்பவுமே உங்களை குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. துலாம் வந்து முதல்ல யாரையும் குறை சொல்லக்கூடாது சார். துலாமுடைய வாழ்க்கை மாறினான்னா சனி உச்சமான வீடுன்றதுனால சனிக்கு வந்து மற்றவங்க பண்ணுற தப்பு மட்டும்தான் தெரியும். மேக்சிமம் அதுதான் முதல்ல தெரியும், அப்புறம் தான் அவங்க பண்ணுற நல்லது தெரியும். துலாம் எப்பவுமே எப்படி தெரியுமா சார், ஒரு காரை கண்டுபிடிச்சி எத்தனை இடிக்கி விடுவான், எத்தனை பேருக்கு அடிபடும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு யோசிப்பான் பாருங்க. அவன் துலாம். ஏன்னா முதல்ல நெகட்டிவ் பார்த்துட்டா போதும், பாசிட்டிவ் தானாக வந்துடும். அந்த மாதிரி கேரக்டர் துலாம். அதனால இந்த துலாம் ராசி என்பவர்கள் யாரை பற்றியும் குறை பேசாமல் வாழ்ந்தாலே உங்கள் வாழ்க்கையில மாபெரும் சாதனை படைச்சாலும் அதை பேசாமல் உங்களுக்கு முன்னாடி இருக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நடக்கிறது எல்லாம் தப்பு மட்டும் தான் கணக்கு போடும். அதுதான் பெரிய ட்விஸ்டே உங்களுக்கு. உங்களுக்கு முன்னாடி தப்பு பண்ணுறதா நடக்கட்டும், உங்களுக்கு என்ன, நீங்கள் கம்முன்னு இருங்க. அப்படி இருக்க முடியாது துலாத்தால். ஒன்று அந்த இடத்துல வந்து விலகிடும், இல்லை அந்த இடத்துல கெட்ட பேரை வாங்கி சண்டை போட்டுன்னு வந்துடும். இதான் துலாத்துக்கு பெரிய டிராபேக். ஏன்னா சனி உச்சமான வீடு. இப்போ காசியில போய் காலை வச்ச பிறகு இவர்களுக்கு நீதி கிடைக்க போகுது. எப்படி இந்த டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணிட்டு உங்களை தூக்கி போட்டாங்களோ இதை தேடி வருவார்கள். எப்படி நம்ம இருக்கிற இடத்துக்கு இந்த டிஷ்யூ பேப்பர் தானே தேடி வந்தது. நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு வந்து உட்காருவோம். இன்னைக்கு நம்ம உட்கார இடத்துல தேடி வருது பாருங்க. நம்ம தூக்கி போட்டதை ஒன்று டிஷ்யூ பேப்பர் தேடி வரணும், இல்லை நம்ம டிஷ்யூ பேப்பரை தேடி போகணும். ரெண்டுத்துல எதனா ஒன்று நடக்கும். ஒன்று தூக்கி போட்டவங்கன்னா நீங்கள் தேடி போகணும், தேடி போனால் அவங்க ஏற்றுக்கணும், இல்லைன்னா அவங்க உங்களை தேடி வரணும். ரெண்டுத்துல ஏதோ ஒன்று துலாத்துக்கு நடந்தே தீரணும். ஒரு ரெஸ்யூம் கொடுத்துக்கிறீங்க, ஒரு கம்பெனியாக அலையிறீங்க, அந்த கம்பெனியே உங்களுக்கு கால் பண்ணி ஆஃபர் கொடுக்கணும், வாங்க இன்டர்வியூக்குன்னு.
அப்போது நிறைய வருஷம் ஒர்க் பண்ணேன் சார், 20 வருஷம் ஒர்க் பண்ணேன், தூக்கி போட்டாங்க சார் கம்பெனியில். காசியில் போய் காலை வைங்க, அதை விட பெரிய கம்பெனியில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீதியை தேடி போகிறீங்க. டிஷ்யூ பேப்பரை தூக்கி போடும்போது அந்த டிஷ்யூ பேப்பர் கொளிச்சிருக்கும், நம்மளுக்கு கொளிச்சிருக்காது. ஏன்னா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, வேறு சொட்டி தொலைச்சிட்டோம். ஆனால் டிஷ்யூ பேப்பருக்கு தான் தெரியும், அடப்பா இல்லா உன்னை கிளியர் பண்ணி விட்டதே நான் தான், இன்றைக்கி என்ன ஒரு மனுஷனாகவே மதிக்கலையேன்னு அந்த துலாம் வருத்தப்படும். ஒரு ஐடி கம்பெனியில் துலாம் இருக்காருன்னா பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் தூக்கி பெஞ்சில் போட்டுருவாங்க. இதெல்லாம் துலாத்துக்கு நடக்கிற இயற்கையான பிரச்சனைகள். அதனால் காசிக்கு போய் நீதியை கேளுங்க, நீதிமான் கிட்ட கேளுங்க. அவர் தான் சனி நல்லா இருக்கணும் சார், அவர் தான் ஜட்ஜ் ஆக முடியும். புதன் நல்லா இருந்தால் அட்வொகேட் ஆகலாம். என்றைக்குமே சனிக்கு புதனுக்கும் ஆகாது. ஏன்னா புதன் வந்து டபுள் சைடு பேசுவார். காசு எங்கே கொடுத்தாலும் வாங்கி என்ன பண்ணுவார், வாதாடுவார் தன்னுடைய கிளைண்ட்டுக்காக. சனி தன் பிள்ளையே இருந்தாலும் மரண தண்டனைனா மரண தண்டனை தான் எழுதிட்டு பேனா ஓடிச்சுவார். அதனால் அந்த சனி பகவான் என்ன சொல்லக்கூடிய காசி விஸ்வநாதரை போய் பார்த்துட்டு அங்கே மணிகர்ணகா காட்டுன்னு ஒன்று இருக்குது, நிறைய அந்த பிணங்கள் எரிக்கப்படும், பூத உடல்களை எரிக்கப்படும் இடங்கள்லாம் இருக்குது. சுற்றி பார்த்துட்டு அங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு வாங்க. உங்களை தூக்கி போட்டவர்கள் முன்னால் நீங்கள் மலை போல உயர்ந்திருப்பீங்க. ஒரு கவிதை அடிக்கடி சொல்லுவாங்க, என்னை தூக்கி போட்ட பிறகுதான் தெரிந்தது என்னுடனும் சிறகு இருக்கிறது என்பதை நான் அப்போதான் தெரிஞ்சுக்கினேன். அப்புறம் தான் நான் பறக்க ஆரம்பித்தேன், உயரமாக போனேன். இவ்வளோ நாளாக நான் ஒரு கூண்டுக்குள்ளே இருந்தேன். நீங்கள் கூண்டுக்குள்ளே இருந்திருக்கீங்க, தூக்கி போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் பறந்துருக்கீங்க. அதனால் தூக்கி போட்டவங்களுக்கு நன்றியை சொல்லிட்டு போயிட்டு காசியில் போயிட்டு காசி விஸ்வநாதரை பார்த்துட்டு காலபைரவரை பார்த்துட்டு பொறுமையாக வாங்க. அந்த மண்ணில் காலை வச்ச பிறகு உங்களுக்கு தலையெழுத்தில் ஒரு மாற்றம் உண்டு சார். இப்போது ஒரு சில பேருக்கு வயசானவங்க இருப்பாங்க, அவங்களால ஃப்ளைட் ஏறி போக முடியாது, ட்ரெயினில் போக முடியாது. சில பேருக்கு வேற வெளிநாட்டில் இருப்பாங்க துலாம் ராசி. சில பேருக்கு குழந்தைங்கள் துலாமாக இருக்கும். நாங்கள் வந்து இதுக்கு தான் போகணுமா, காசிக்கு தான் போகணுமா சார், வேற எங்கேயும் நாங்கள் நீதி கேட்க முடியாதா சனீஸ்வர பகவான் கிட்டனா? நம்ம திண்டுக்கல்ல தாடி கொம்புன்னு ஒரு ஊர்.
ஆமாம், தாடி கொம்பு இருக்கு சார்.
தாடி பெருமாள் கோயில் உள்ள பைரவர் இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் 2 இடம். அதில் தாடி கொம்பு ஒன்று, சொர்ண ஆகாஷ்ண பைரவர். தேய்பிறை அஷ்டமிக்கு போனீங்கன்னா வண்டி விட இடம் இருக்காது. 3 காலம் 4 காலம் அங்கே அபிஷேகம் நடக்கும். அந்த இடத்துல சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கூட்டம் தெரிக்கும். முடிஞ்சால் தேய்பிறை அஷ்டமி, முடியவில்லை என்றால் ஒரு சனிக்கிழமையிலோ நீங்கள் பிறந்த கிழமையிலோ அந்த சொர்ண ஆகாஷ்ண பைரவர் அண்ட போய் உட்காருங்க, உங்களுக்கு நீதி கிடைக்கும்.
ம்.
ரொம்ப விசேஷமான கோயில் சார். இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே இங்கே நார்த் சைடு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, சவுத் பெல்ட்டுக்கு நிறைய பேருக்கு தெரியும். தாடி கொம்பு அது முழுவதுமே பனை மரத்தால் சூழப்பட்ட ஒரு ஊர். அதனால தான் தாடி கொம்புன்னு பேரே வந்தது.
அந்த ஊருடைய வரலாறு எனக்கு தெரியும். பனைமரத்தால் சூழ்ந்த ஊர் அது. தாடி கொம்புன்றதுடைய மறுபெயர் வந்து பனைமரம். பனைமரத்தால் சூழப்பட்ட ஊர். அந்த இடத்துல இந்த கோயில் பெருமாள் கோயில். அந்த இடத்துல வந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவர் பயங்கர விசேஷமாக இருப்பார். அங்கே உள்ளெல்லாம் போனீங்கன்னா நிறைய சுவாமிகள் இருக்கும். அதை பற்றி பேசணும்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்த வீரிய அர்ஜுனர், ரதி மன்மதன்லாம் இருப்பாங்க. பயங்கரமான கோயில். ஒரு வேளை காசிக்கு போக இயலவில்லை என்றால் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை பாருங்க சார். நாங்கள்
திருமணம் ஆகாதவங்க கூட ரதி மன்மதனை பார்த்தோம்னா திருமணம்.
ஆமாம், ரதி மன்மதன் வந்து திருமணம் ஆகாதவங்க, காதலில் ஒன்று சேர்றவங்க, இவங்க எல்லாமே ரதி மன்மதனை போய் பார்க்க சொல்லுவாங்க. நானே ரதி மன்மதனை பார்க்க சொல்லி நான் 2-3 பேரை தாடி கொம்பு ஆரம்பிச்சிருக்கேன். நினைத்த பொண்ணை திருமணம் செய்யறதுக்கெல்லாம் ரதி மன்மதனை பார்ப்பாங்க. சார் நான் வந்து அவ்வளோ தூரம் கூட ட்ராவல் பண்ண முடியாது சார், உடல் ஆரோக்கியம், கூட்டு முக ஆளெல்லாம் இல்லை சார். என்ன நான் என்ன சார் பண்ணுறது? நான் எங்கன்னா ஒரு சனி பகவான் கிட்ட போய் நீதி கேட்கணுமே சார், என்ன தூக்கி போட்டுட்டாங்களே சார். செங்கல்பட்டில் ஈச்சங்கரனின் ஒரு ஊர், திருவடி சூலம்னு சொல்லுவாங்க அந்த ஊர் பேர். அங்கே ஒரு காலபைரவர் இருக்கார். அதேமாதிரி பம்மல்ல வட திருநள்ளாறுன்னு ஒரு சிவன் கோயில், அங்கே ஒரு காலபைரவருக்கு விசேஷமான பூஜைகள் நடக்கிறது. அதேமாதிரி கும்பகோணம் பெல்ட்டில் இருக்கிறவங்க கும்பகோணத்தில் ஒரு காலபைரவர் இருக்கார். அதே மாதிரி வந்து தென்னங்குடின்னு ஒரு ஊர், தென்னங்குடியில் சரியான காலபைரவருக்கு அபிஷேகம் நடக்குது. அதே மாதிரி தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் அதியமான் கோட்டைன்னு ஒரு ஊரில் காலபைரவர் இருக்கார். ஒரு ஒரு ஊர்லேயும் நான் காலபைரவரை சொல்லிடுறேன். முடிஞ்சவங்க காசி போயிடுங்க, முடியாத பட்சமாக இருக்கிறவங்க மட்டும் நான் இன்னொரு வாட்டி அந்த அட்ரஸ் மட்டும் கிளியராக சொல்லிடுறேன். சென்னையில் செங்கல்பட்டு அருகில் மகேந்திரா சிட்டி உள்ளவும் போகலாம், இல்லை அவுட்டரில் செங்கல்பட்டு வழி வந்தால் திருவடி சூலம் காலபைரவர். சென்னை பல்லாவரம் அடுத்த பொடிச்சலூர் என்ற ஊரில் வட திருநள்ளாறு என சொல்லக்கூடிய சிவன் கோயிலில் காலபைரவர். அதியமான் கோட்டை தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் காலபைரவர். தஞ்சாவூர் அருகில தென்னங்குடி அப்படின்னு ஊர்ல காலபைரவர். கும்பகோணத்துல சிவபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல சிவன் கோயில் உள்ள காலபைரவர். இதை அனைத்தையுமே அதே மாதிரி தாடிக்கொம்பு திண்டுக்கல் மாவட்டத்துல பெருமாள் கோயில் உள்ள காலபைரவர். என்ன காலபைரவருக்கு ஏன் இவ்வளோ சொல்றேன்னா, மக்கள் வந்து காலபைரவருக்கு மட்டும் நான் ஏன் இவ்வளோ இடம் சொல்றேன்றத நிச்சயமா மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களை ஏற்கனவே வேணாம்னு தூக்கி போட்டாங்க எல்லாரும். அதனால் நீங்கள் எங்கே போய் நின்னாலும் உங்களுடைய மன வேதனை வலிக்கு இறைவன் உடனே அருள் பாலிச்சிருவார். ரொம்ப அதிகமாக உழைச்சி ரொம்ப தூக்கி போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க காசிக்கு போயிடுங்க. முடிஞ்சால் காசிக்கு போயிடுங்க. ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு கூட போயிடுங்க. இல்லை சார் அந்த அளவுக்கு நான் போக முடியாது, உடஞ்சி போயிருக்கேன் சார், ஒரு செகண்டில் என்னை தூக்கி போட்டான் சார், இந்த மனநிலையே சரியில்லை, அட்லீஸ்ட் பக்கத்துலையாச்சும் நான் இருக்கிற சொல்லக்கூடிய அந்த மெஜஸ்டிக் கோர்ட், ஹைகோர்ட், அதுக்காச்சும் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தூக்கி போட்டவர்கள் உங்கள் வீட்டில் வாசலில் வந்து நிற்பாங்க சார்.
கும்பகோணத்தில் எந்த ஏரியா சார் சொன்னீங்க? திருப்பி சிவபுரம்.
சிவபுரம், கும்பகோணத்துல சிவபுரம்னு ஒரு ஊர்ல ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயில்ல உள்ள நுழைஞ்ச உடனே வலது பக்கம் சுவாமி காலபைரவர் இருக்காரு. தேய்பிறை அஷ்டமிக்கு அட்டகாசமா நடக்குதுங்க காலபைரவருடைய பூஜைகள்.
அதனால் அனைவருமே கால பைரவர் தேய்பிறை அஷ்டமிக்கு தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களை தூக்கி போட்டவர்கள் உங்கள் வாசலில் நிற்பார்கள் என்பது உறுதி.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்கிறேன் சார்.